அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் இரும்பு கடாயில் வெண்டங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுனும் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் தயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பு, தாளிக்கிற கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணணும். அதுக்காக இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு நம்ம வந்து சொரக்காய் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த கடலைப்பருப்பு ஊறுறதுக்கும் நம்ம செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த சொரக்காயில் பாதி அளவு கட் பண்ணி சொரக்காய் மேலே இருக்கிற தோல் ஃபுல்லாகவே வந்து சீவி எடுத்துக்கலாங்க. சீவி எடுத்துட்டு இப்போ வந்து நான் இந்த மாதிரி சொரக்காய் வந்து ஒரு கால் இன்ச் கேப்பில் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம நார்மலாகவே வந்து சொரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து கத்தியில் வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க. அதனாலேயே வந்து சில பேர் வந்து இந்த நாட்டு காய்கறிகள் வந்து அவாய்ட் பண்ணிடுவோம் இல்லைங்களா. சொரக்காய் இந்த மாதிரி கால் இன்ச் கேப்பில் கட் பண்ணிவிட்டு நான் இப்போ இந்த கட்டர் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இந்த கட்டர் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட்டருங்க. இதில் வந்து சொரக்காய், பீக்கங்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதில் ரெண்டு பிளேடு வருங்க, சிறுசு பெருசு அந்த மாதிரி இருக்கும். நம்ம சின்ன பிளேடு போட்டு நம்ம சொரக்காயை கட் பண்ணிக்கலாங்க. நம்ம கால் இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சொரக்காய் வந்து கட்டரில் வச்சுட்டு லேசாக வந்து கீழே ப்ரெஷ் பண்ணி கொடுத்தாலே போதுங்க. அந்த சொரக்காய் வந்து ஈஸியாக கட் ஆயிரும். இதுவே கால் இன்ச்சு கேப்பில் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணிங்கனாலும் இப்போ வர்ற சொரக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் ஸ்கொயராக வரும். சொரக்காய் இன்னும் கொஞ்சம் நீளமாக வெட்டினீங்க அப்படின்னா சொரக்காய் வந்து நீள நீளமாக, அதாவது நம்ம உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீள நீளமாக வரும். நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இந்த காய் வந்து கீழே நம்மளோட அவுட்புட்டுக்கு வந்துருங்க. இது கூடவே வந்து வெண்டங்காய் பொரியல் தான் நான் வந்து செய்ய போகிறேங்க. வெண்டங்காயை கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு கிளாத் வச்சு தொடச்சோம் அப்படின்னா அந்த வெண்டங்காயில் குட்டி குட்டியாக முள் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த முழங்கு வந்து வெளியில் வந்துடுங்க. அம்மாலாம் வந்து கழுவிட்டு திரும்பவும் ஒரு துணி வச்சு துடைப்பாங்க, அதில் முழங்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு சிலர் வந்து கழுவிட்டு வெண்டங்காயை டைரெக்டாகவே அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தொடச்சி தான் வந்து சமைக்கணும் அப்படிம்பாங்க. துடைக்காம கீது நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அந்த வெண்டங்காயை வந்து எடுத்து சமைக்கவே மாட்டாங்க. வெண்டங்காய் இந்த மாதிரி நாலஞ்சு சைடு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணிக்கலாங்க. எங்களுக்கு இது ஓகேவாக இருக்குது, அதனால் நான் இந்த ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெண்டங்காய் எப்போவுமே வந்துங்க செடியிலிருந்து பறிச்சதையுமோ இல்லை கடையிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்ததையுமோ வந்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த வெண்டங்காய் வந்து ரொம்ப வலுவலுன்னு இருக்குங்க. அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா செஞ்சீங்க அப்படின்னா அந்த வலுவழுப்பு வந்து இருக்காது, குயிக்காக வந்து ரெடி ஆயிரும் நம்மளோட பொரியல். இப்போ நம்ம தயிர் குழம்புக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயங்க நீல வாக்கில் கட் பண்ணாமல் இந்த மாதிரி ரவுண்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் தேங்காய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து வெண்டங்காய் பொரியலுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளுளுந்த பருப்பு தாராளமாகவே சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பல்லாரி வெங்காயம் சேர்த்துற மாதிரி இருந்தால் சேர்த்திக்கோங்க, வேணாட்டி விட்டுடலாங்க. வெங்காயம் சேர்த்துலினாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். வெண்டங்காயை உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க.
மண் சட்டியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த சொரக்காய் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொரக்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் போதுங்க தண்ணி. இந்த காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மூடி வச்சுக்கலாங்க, காய் வேகட்டும். இப்போ ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாங்களா. அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே போடாதீங்க, கச்சல் வந்துடும். மூணு பூண்டு, இஞ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பெருவிரல் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இதில் பாதி இஞ்சியை மசாலாவுக்கு போட்டுட்டு ரெண்டாவது பாதி இஞ்சியை ஃபைனலாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ஃபுல்லாக நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு ரெண்டு வரமிளகா. நான் வரமிளகா சேர்த்தியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்திக்கலாங்க. நான் எப்போவுமே மாவு அரைக்கும் போது ரெண்டு மூடி தேங்காய் உடச்சி திருவி வச்சுக்குவாங்க, இல்லைன்னா நான் வந்து தேங்காய் வேஸ்ட் பண்ணிக்குவேன். நம்மளோட கடலப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கடலைப்பருப்பு வந்து நம்ம மசாலா அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜாருக்குள்ளே வந்து நம்ம இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொரகொரன்னு இல்லாமல் நல்லா வந்து ஓரளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படியே வந்து வெண்டங்காயை சைட் பை சைடாக வந்து கலக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம இரும்பு கடாயில் வந்து செய்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்டங்காய் பொரியல் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக அலுமினியம் சில்வர் கடாய் யூஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருக்குது அப்படின்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணி ஒரு நாள் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்களேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வெண்டைக்காய் வந்து முக்கால் வாசி வந்து வெந்ததுக்கப்புறங்க பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், நம்மளோட சாம்பார் பொடி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்திட்டீங்க அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ஆயிலில் வந்து வதங்கி வராதுங்க. வெண்டைக்காய் வந்து குக்காக இருக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து டேஸ்ட்டு மாறிடும். முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா நம்மளோட சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து வெண்டங்காய்க்குள்ளே சேர்த்து நல்லா வெந்து வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெண்டங்காய் வந்து கிறிஸ்பியாகவும் தக தக தகன்னு இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு அதனோட ரியாலிட்டி புரியும். இப்போ நம்மளோட சுரக்காய் பார்த்திங்க அப்படின்னாவே நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து கலக்கி கொடுத்துக்கலாங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வந்து மசாலாவுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலாவுக்கு தேவையான வந்து உப்பு இப்போ சேர்த்த வேண்டாங்க, நம்ம கடைசியாக சேர்த்திக்கலாம். இந்த மசால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து ஆற வச்சு நம்ம தயிர் சேர்த்திக்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக குக் ஆகி இந்த மாதிரி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடாய் சூட்லேயே கொஞ்சம் நிறைய இருக்கட்டுங்க. இப்போ நம்ம மசாலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்களா. தாளிப்பு கரண்டியில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கூடவே கடுகு, நம்ம தாராளமாகவே வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம்.
உளுத்தம்பருப்பு செவந்ததையுமே வந்து கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஃபுல்லாக சேர்த்திக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் பாதி அளவு வந்து வதங்கினாலே போதுங்க. இப்போ நம்மளோட தாளிப்பும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த தாளிப்புக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நம்மளோட சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி எண்ணெயில் வதங்கி இருக்குது, பாதி இந்த மசால் கூட வெந்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயத்தை பாதி குக் பண்ணாலே போதும் அப்படின்ட்டு சொன்னேன். தாளிப்பு உள்ள சேர்த்துனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரு பெருசாக வந்து கொதிக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம கடாய் சூட்லேயே கொதி வந்தாலே போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சூடு ஆறணுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம தயிர் ரெடி பண்ணிக்கலாம். தயிர் வந்து இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்ததுங்க. சரி சுரக்காயே இருக்குது, தயிர் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு தாங்க தயிர் குழம்பு வச்சிட்ருக்கேன். இந்த வீடியோவும் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. தயிர் வந்து நல்லா க்ரீம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. தயிர் வந்து நம்ம நார்மலாக வந்து அந்த மசாலாவை சேர்த்துறோம் அப்படின்னா தயிர் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் தயிர் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் சேர்த்தி நம்மளோட தயிர் குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து அந்த மசாலுக்குள்ளே வந்து தயிர் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றா தயிர் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், இல்லைன்னா மசாலா எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சாதத்துக்கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு கரெக்டாக இருக்குமா என்ன அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தயிரும் மசாலாவும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாங்க. மசால் வந்து இப்படி நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா மசால் வந்து ரொம்பவே வந்து மிச்சமாகுங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் இந்த மசாலாவை கொடுத்து நம்மளோட சொரக்காய் தயிர் குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக டேஸ்ட் பண்ண சொல்லலாங்க. நான் அப்படி தான் இங்கே பக்கத்தில் எங்கள் மாமியார் கொடுத்து நான் டேஸ்ட்டு செக் பண்ண சொல்லுவேன். சர்வதாவுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு சாதம், இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெண்டங்காய் பொரியல், நம்மளோட மணக்க மணக்க வச்ச மோர் குழம்பு தாங்க. நீங்கள் மோர் குழம்புக்கு வந்து காரம் பத்தலை அப்படின்னா தாளிப்புக்கு வேணாலும் நீங்கள் வந்துட்டு வரமிளகா சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. எங்களுக்கு அந்த ரெண்டு வரமிளகாயே வந்து காரம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.